Guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேர் பிறந்தநாள் ட்ரீட்டை இன்னைக்கு வைக்கிறாங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் 15 நாள் எல்லாத்துக்குமே லீவு. அதனால இன்னைக்கு வச்சு முடிச்சிடலாம் சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டோம். என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வான்கோழி சமையல். என் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. Love you guys. காலங்காத்தால எங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸ்பாட்டுக்கு வந்து எங்கே வச்சு இன்னைக்கு சமையல் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் கரெக்டாக நான் எங்கள் தோப்பில் வச்சே போட்டுருன்னு சொல்லிட்டாவ. அதுக்கப்புறம் கோழியை பிடிங்க போய் சமையலை போட போகணும்னு சொல்லிட்டு கோழியை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாவ நம்ம அண்ணன். கோழியை பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே வாங்கி போட்டுட்டோம். ஒரு கோழி மட்டுமே 4 கிலோ கிட்ட இருக்கும். எங்கே உள்ள கோழின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண்ணையில உள்ள கோழி தான். இது வரைக்கும் நாங்கள் இன்னும் வான்கோழி சமையல் போட்டதே இல்லை. இன்னைக்கு போட்டுடலாம்னு சொல்லி 2 வான்கோழி வாங்கிட்டு வந்துட்டாவ நம்ம அண்ணன் மாதிரிலாம். அதை ஒரு பெரிய சாக்கில் எடுத்து போட்டு வெட்ட கொண்டு போகலாம்னு சொல்லி நம்ம அண்ணன் கொண்டு போயிட்டு இருந்தாவ. காலங்காத்தாலே ஒரு 7 மணி போலவே வந்துட்டோம். நம்ம அண்ணன் வேற ரொம்பவே லேட் ஆகிட்டு இருக்கு, கோழியை கொண்டு போய் ஃபாஸ்ட்டாட்டு வெட்டிட்டு வாங்கல அப்படின்னு சொல்லிட்டாவ. நம்ம அண்ணனும் உடனே கோழியை எடுத்துகிட்டு போயாச்சு வெட்டதுக்கு. சமையலுக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே நம்ம அண்ணன் வீட்டில் தான் இருந்துச்சு. எல்லாமே எடுத்து வச்சுட்டோம் ஃபஸ்ட்டே. ஒரு அண்ணன் மட்டும் காலங்காத்தால எந்திரிக்கவே இல்லை. டேரெக்டாகவே வீட்டுக்கே வந்து காணலாக வேற அடிச்சிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் மட்டும் இருந்து காண அடிச்சிட்டு இருந்தோம். ஆள் வெளியே வரது போலவே இல்லை. சரி நம்ம பாத்திரத்தெல்லாம் பறக்கிட்டு தோப்புக்கு போகலாம்னு சொல்லி நான் எங்கள் அண்ணன்லாம் சேர்ந்து பாத்திரத்தை காரில் ஏற்றிட்டு இருந்தோம். தோப்பு கரெக்டாக எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. போகும்போதே விரவலாம் வர ஏற்றிட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ரொம்பவே மழை நம்ம நாகர்கோவிலில். அதனால இங்கேருந்து விரவு எல்லாமே ஏற்றிட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டே காரில் ஏறி தோப்புக்கு போயாச்சு. காரில் ஒரு 10 பேர்கிட்ட போயிட்டாங்க. எங்களுக்கு பைக் வர வேண்டியது இருந்துச்சு. பைக் வந்த உடனே நாங்களும் தோப்புக்கு ஃபாஸ்ட்டாட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். போகக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான வெயிலாட்டு தான் இருந்துச்சு. ஃபாஸ்ட்டாட்டே தோப்பு பக்கத்தில் வந்துட்டோம். தோப்புக்கு உள்ளே போகக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய காட்டுக்குள்ளே போகக்கூடிய ஃபீலிங்காட்டு தான் இருந்துச்சு. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாழை மரம், கொல்லாப்பழ மரம் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொண்டு வந்த விறகு தண்ணி எல்லாமே தோப்புக்குள்ளே இறக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் சைட்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தானுவன். தோப்புக்கு நிறைய நாள் வராத உடனே தோப்பில் ஃபுல்லாகவே புல்லாட்டு வளர்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டு அதெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு வேறு வெட்ட ஆரம்பிச்சிட்டானுவன். அதுக்கப்புறம் அங்கே உட்காரதுக்கு நிறைய டார்பால்லாம் வேறு கொண்டு வந்திருந்தோம். அதெல்லாம் வேறு நம்ம அண்ணே விரித்து சூப்பராட்டு வச்சுட்டு இருந்தாங்க. டார்பால் கொஞ்சம் தான் இருந்ததுனால அங்குள்ள தென்னை மரம் இலையெல்லாம் எடுத்து போட்டு நம்ம அண்ணன் இருக்கிறதுக்கு சூப்பராட்டு தென்னை ஓலைலாம் எடுத்து போட்டு ஜம் பண்ணி ரெடி பண்ணிட்டாவே இடத்த. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா பெரிய தென்னை மரம் தோப்பு தான். இங்கே உள்ள வியூ பாயிண்ட்லாம் வேறு ரொம்பவே சூப்பராட்டு இருக்கும். அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாம். தரமாட்டு இருக்கும் வியூ பாயிண்ட்லாம். ரொம்ப நாள் வராதனால புல்லாம் மட்டும்தான் நிறையவே வளர்ந்துடுச்சு. நான் அப்படி நின்று வியூ பாயிண்ட்லாம் வேறு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தானுவன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கு வீட்டில் போய் ஒரு டார்பாலை வாங்கிட்டு இருக்கிறதுக்கு அதையும் விரிச்சு விட்டுட்டானுவன். ஏன்னா டார்பால் கொஞ்சம் குறவாட்டு தான் இருந்துச்சு. சீரியஸாக பார்த்தீங்கன்னா இந்த தோப்பில் உள்ள வியூ பாயிண்ட்லாம் வேறு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சமையல்லாம் போடுறதுக்கு தரமான ஸ்பாட்டாட்டு இருக்கும். நீ இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே புல்லாட்டு வளர்ந்துட்டு ரொம்பவே வெயில் வேறு இன்றைக்கி அதிகமாட்டு அடிச்சிட்டு இருக்கு. எப்படியும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 3 மணிக்கிட்ட ஆயிடும். நம்ம அந்த நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சமையல் பண்ணுறதுக்கு அடுப்புலாம் வேறு ரெடி பண்ணியாச்சு. சமையல் சாதனம்லாம் பார்த்தீங்கன்னா வரும்போதே கடையிலேருந்தே எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம அண்ணன் அவங்க வீட்டிலேருந்தே தயாரிக்கக்கூடிய மிளகுலாம் வேறு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. உள்ளி எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோடனே நம்ம அண்ணன் ஃபாஸ்ட்டாட்டே வெட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த பொடி உள்ளி போட்டால் தான் உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கும். அதில் தான் நம்ம அண்ணன்லாம் நிறையவே உடச்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அடுப்புலாம் வேறு பற்ற வச்சு விட்டாச்சு. நம்ம அண்ணனும் ஃபாஸ்ட்டாட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அடுப்புலாம் பற்ற வச்சு சூப்பராட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாருமே சேர்ந்துருந்து உள்ளிலாம் வேறு வெட்டிகிட்டு இருந்தோம். ஒருத்தன் மட்டும் ப்ளூடூத்தில் பாட்டெல்லாம் போட்டு வைபிளே டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். எல்லாருமே சேர்ந்துருந்து உள்ளிலாம் உடைக்கும் போது வேறு லெவல் வைபாடு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த முட்டையெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டே அவிக்க போட்டுட்டோம். நம்ம அண்ணன் ஒத்தைக்கே இருந்து தீயாட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சோறுலாம் வச்சு முட்டையெல்லாம் அவிச்சு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பையன்மாரெலாம் உள்ளி உடச்சிட்டு இருக்கானு பேரெல்லாம் இருந்து கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டானுவேன். நம்ம அண்ணன் வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற வந்து கேமாலாம் விளையாடிட்டு இருக்கே உள்ளி உடைங்களேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மழைக்கு வேற நல்லாவே இருட்டிட்டு இருந்துச்சு. நான் வேற இன்னைக்கு மழை வேற அடிச்சு பொழிக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். வானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இடியெல்லாம் இடிச்சிட்டு ரொம்பவே பயங்கரமாட்டு தான் இருந்துச்சு. நம்ம அண்ணன் வேற மழையெல்லாம் வந்தால் சொதப்பிருமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. காய்ஸ் இப்போ தோப்புல பார்த்தீங்கன்னா மழை தூத்த ஆரம்பிச்சிட்டு, ஆனால் ரொம்பவே அதிகமாட்டு பெய்யலை, இடிலாம் வேற இடிச்சிட்டு இருக்குது. ரொம்பவே அதிகமாட்டு மழை பெஞ்சிட்டுனா கொஞ்சம் நல்லதாட்டு இருக்காது. சரி நம்ம என்ன நடந்தாலும் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். மழையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் அதிகமாட்டு பெய்ய ஆரம்பிச்சிட்டு, சரி நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம்னு சொல்லி நம்ம அண்ணன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம அண்ணன் சமைக்க ஆரம்பிச்சாச்சு.
காலத்தை பார்த்த வான்கோழியை வெட்டிட்டு வந்தாச்சு. நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி போய் பார்ப்போம். கழுவ தான் செய்யணும். அது வேற இன்னைக்கு பின்னிலாம் வேற குடிக்கல. பார்ப்போம் என்ன நடக்குது. கழுவ ஆரம்பிச்சாச்சு அவங்க. பின்னலாம்
வான்கோழியை பின்னாமல் தந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்காது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தோலெல்லாம் போயிட்டுனா உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாமே போயிடும். அந்த ரத்தம் டேஸ்ட்டில் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அண்ணன்லாம் ஃபாஸ்ட்டாட்டே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே பெரிய பீஸாட்டு வெட்டி கொடுத்ததுனால நம்ம அண்ணன்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாட்டு வெட்டிகிட்டு இருந்தாங்க. வரும்போதே கத்தி அது எல்லாமே தேவையான கட்டை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வெட்டி முடிச்ச அப்புறம் இந்த சைடு சமையல் வேறு ஃபாஸ்ட்டாட்டு பண்ண தொடங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோறு வேறு ஃபாஸ்ட்டாட்டு வச்சு முடிச்சாச்சு. நம்ம அண்ணன் வேறு இனிமேல் கறியை மட்டும் தான் வைக்கணும் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபாஸ்ட்டாட்டு வச்சு கொடுங்க, வயிறு வேறு பசிக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தேன். முட்டையை வேறு அவிச்சு ஃபாஸ்ட்டாட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. தண்ணிக்குள்ளேயே போட்டால் தான் கொஞ்சம் உடைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெட்டின வான்கோழியை தண்ணியில் போட்டு நல்லா தரமாட்டு கழுவி முடிச்ச அப்புறம் அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு அதுக்குள்ளே போட்டு மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டாங்க. அப்படியே இருந்து ஒரு அரை மணிக்கு இருந்து கொதிச்சாதான் இறைச்சிலாம் நல்லா வேவும் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வேற இருந்து இறைச்சியே பார்த்துட்டே இருந்தோம், எப்பண்டா ரெடி ஆகும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் கொதிச்சு வந்த உடனே நம்ம அண்ணன் நல்லா அதை கிண்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா கிண்டி விட்டால் தான் மேலே இருக்கிறதெல்லாம் நல்லாவே வேகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமும் மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்ட பிறகு தரமாட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாட்டு வெயில் அடித்து தவிட பறக்க ஆரம்பிச்சிட்டு. ஆனால் வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலே வேற லெவலவே இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே அடுப்புக்கு பக்கத்துல இருந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி தான் சமையல் செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி மொத்தமாட்டு இருந்து எல்லாருமே பார்த்துட்டே இருந்தோம். நம்ம அண்ணன் வர இன்னொரு அரை மணிக்கூர் ஆகும் தம்பி எப்படியும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தா தயிர் உள்ளிக்கு தேவையான தக்காளி கேரட் எல்லாமே வெட்டிட்டு இருந்தாங்க. நம்ம அண்ணன் வேற வீட்டில் இருந்து சூப்பராட்டு மசாலா ஐட்டம்லாம் வேற எடுத்துட்டு வந்துருவாங்க. முக்கியமாட்டு பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எல்லாமே அவங்களே வீட்டில் வச்சு ரெடி பண்ணி நம்மளுக்கு அதில் தான் சமையல் பண்ணி கொடுப்பாங்க. அதான் டேஸ்ட் உண்மையிலே வேற லெவல்லவே இருக்கும். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வேற அது அப்படி இருக்கும் இது இப்படி இருக்கும்னு சொல்லி கொஞ்ச நேரம் இருந்து சவடால் போட ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் வேற கேட்டு கேட்டு கொஞ்சம் காது வேற வலிக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு பெரிய ஸ்பீக்கரில் பாட்டு போட்டிருந்ததுனால எல்லாருமே கொஞ்சம் வைபாடு தான் இருந்தானு. அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை வச்சு வான்கோழி ரெடி பண்ணதுக்கு தொடங்கியாச்சு.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து உள்ளே ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே உள்ள பட்டை கிராம்பு எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. அது கூடவே கருவேப்பிலலாம் வேறு போட்டுட்டு இருந்தாங்க. கருவேப்பிலை போட்டால் பார்த்தீங்கன்னா முடி வேறு நல்லா வளரும், கண்ணு பார்வை கூட ரொம்பவே அதிகமாட்டு தெரியும். நீங்களும் கருவேப்பிலை நிறையவே பயன்படுத்துங்க. கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் போட்டு வசக்கின அப்புறம் கொஞ்ச நேரத்திலே பொரிஞ்சு நல்லா சூப்பராட்டு வந்துடுச்சு. நம்ம தாத்தா தான் ரெண்டாவது இருந்து தரமாட்டு கிண்டிட்டு இருந்தாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன்மாரில் பாராட்டணும். மழைனாலும் சரி வெயில்னாலும் சரி தரமாட்டு சமையலை மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உடச்ச பொடி உள்ளிலாம் எடுத்து உள்ளே தட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதை போட்டு நம்ம தாத்தா வேற தரமாட்டு கிண்டிட்டு இருந்தாரு. பொடி உள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணிக்கு போட்டு நல்லா வசக்கிட்டு இருந்தோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அதில் மசாலா போட்டால் தான் தரமாட்டு இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே உள்ளியே போட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் உள்ளியை போட்டு நல்லா வசக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளி கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. பொடி உள்ளி எல்லாமே நல்லா வசக்கின அப்புறம் தான் மஞ்சள் பொடி, தக்காளி, மிளகாய் எல்லாமே போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இருந்தோம். இதுவும் நல்லா வசக்கின அப்புறம் தான் மசாலா ஐட்டம் எல்லாமே போட முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு அண்ணன் கிண்டிட்டு இருந்தாங்க. நான் கிண்டுறேன்னு சொல்லிட்டு ஆப்பை வாங்கிட்டு இன்னொருத்தன் வாங்கி கிண்ட ஆரம்பிச்சிட்டான். அவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப வைபில் தான் கிண்டிட்டு இருந்தான். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டு வேற பின்னாடி பேக்ரவுண்ட்ல சூப்பராட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் போய் செவனப்லாம் வேற வாங்கிட்டு வந்துட்டாங்க. செவனப்பா வாங்கிட்டு வந்துட்டு ஜி பூம்பான்னு சொல்லி பாட்டெல்லாம் வேற பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு வேக வச்ச வான்கோழி எடுத்து அந்த மசாலாக்குள்ள போட ஆரம்பிச்சிட்டாங்க. போடும்போதே பார்க்கறதுக்கே சும்மா தர மாட்டு இருந்துச்சு. வான்கோழி இது வரைக்கும் நாங்கள் சமைச்சதே கிடையாது. இன்னைக்கு தர மாட்டு சாப்பிடணும்னு சொல்லி காலத்தையே சாப்பிடாம வந்துட்டேன். ரெண்டு வான்கோழியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோ கிட்ட வந்துடும். எங்களுக்கு தாராளமாக போதும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி அப்படியே கொஞ்ச நேரமாக மூடி வச்சுட்டோம். வான்கோழி மனம் கூட உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஒரு கால் மணிக்கூர் அப்படியே மூடி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்லாம் எடுத்து உள்ள போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே ரெடி பண்ணக்கூடிய மசாலா. அது எல்லாமே உள்ள போட்டு நல்ல ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரமாட்டே இருந்து நம்ம அண்ணன் கிண்டி விட்டுட்டே இருந்தான். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மசாலா அப்போ தான் அந்த வான்கோழியில எல்லா இடத்துலையுமே நல்லாவே பிடிக்கும். ஃபர்ஸ்ட் சிக்கனை பொரிக்கிறதுக்கு பிளானே கிடையாது. திடீர்னு சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சிக்கனே பொரிக்க ஆரம்பிச்சு சொல்லி சிக்கன் பொரிக்கிறதுக்குள்ள மசாலா எடுத்து போட்டு நல்லா வரசிட்டு இருந்தாவ. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரசம் வைக்க தொடங்கியாச்சு. வெறும் வான்கோழியும் சோறை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி ரசமும் வச்சிரும் சொல்லி ரசமும் வைக்க தொடங்கியாச்சு. முக்கியமாட்டு இதுல ட்விஸ்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய இந்த மஞ்சள் கலர் பனியனுக்கு இறைச்சி சாப்பிட முடியாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் கோயிலுக்கு வேற காப்பு கட்டியிருக்கான். நாங்கள் வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வேற வீட்டில இருந்தே அரைச்சு கொண்டு வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா மனம் கூட உண்மையிலே மூக்க தொலைச்சிட்டு இருந்துச்சு. எப்பண்டா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நானே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா கட்டியாட்டு இருக்குன்னு சொல்லி தேங்காய் பால்லாம் வேற அரைச்சு உள்ள ஊத்திட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வான்கோழியை பார்க்கறதுக்கே சும்மா அடி பொலியாட்டு இருந்துச்சு. நான் வேற அந்த அண்ணன் வயிறு வேற ரொம்ப பசிச்சிட்டு இருக்குனே ஃபாஸ்ட்டாட்டு வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டா அந்த அண்ணன் உடனே ஒரு அரை மணிக்கூர் போறது தம்பி ஃபாஸ்ட்டாட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். நான் வேற அரை மணிக்கூரா அப்படின்னு சொல்லி வாயை பிளந்துட்டு இருந்தேன். அரை மணி நேரம் சொல்லி சொன்னாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறைச்சி மட்டும் தான் பொரிக்க வேண்டியது இருந்துச்சு. மக்களே எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. என்ன இறைச்சி மட்டும் தான் பொரிக்க வேண்டியது இருக்கு. நீங்க வீடியோ மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கடைசி வீடியோல பார்க்கலாம். சிக்கனும் பொரிக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து இருந்து சிக்கனே பார்த்துட்டு இருந்தோம். எப்படா சிக்கனை பொரிச்சு கொடுப்பாங்க, ஃபாஸ்ட்டாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி நாங்களும் அப்படிதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சிக்கன் பொரிக்கிறது திடீர்னு பிளான் போட்டதுனால ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன வேற குறவாட்டு தான் இருந்துச்சு. சும்மா வறுத்து எடுத்துடலாம்னு சொல்லி பிளான் போட்டுட்டோம். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வயிறு பசிக்க தொடங்கிடுச்சு. எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டா ரெடி ஆயிட்டான்னு சொல்லி கேட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்க வேற என்ன இப்போ ரெடி ஆயிரும் இப்போ ரெடி ஆயிரும் சொல்லி ஒரு மணிக்கூர் கொண்டு போயிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிஞ்சு வரும்போது பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. நம்ம அண்ணன் வேற உள்ள கை போட்டு எடுப்போம்ல நான் அப்படி சொல்லிட்டு இருந்தாவ.
சிக்கனுக்கு பொரிக்கிறது என்னதான் ரொம்பவே குறவாட்ட ஆகி போச்சு. சரி வறுத்து எடுத்துடலாம்னு சொல்லி பிளான் போட்டுருந்தோம். நம்ம அண்ணன் வேற ஃபாஸ்ட்டாட்டு கையை போட்டு சிக்கனை உள்ள இருந்து எடுத்தாச்சு. சிக்கனை எடுத்து யாருக்கிட்டடா கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாவே யாருமே கையில வாங்கல. நான் உடனே என்கிட்ட தாங்கன்னு சொல்லி கையில வாங்கிட்டேன். வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் உண்மையிலே சூப்பராட்டு இருந்துச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா சிக்கனை பொரிச்சு எடுத்தா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக வருமானு தெரியல. வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட் உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனை போட்டு நல்லா வறுத்துட்டு இருந்தா வறுத்து முடிச்ச பிறகு பிளேட்ல எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சிக்கனை நல்லா வறுத்து முடிச்ச பிறகு பிளேட்ல எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிட்ட இருந்து பார்த்துட்டே இருந்தோம், எப்படா சிக்கன் கிடைக்கும் சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லி. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா சிக்கனை தவிட பறக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு போட்டு விட்டுட்டோம். இந்த ரெண்டாவது ரவுண்டு சிக்கன் பொரிஞ்ச உடனே சாப்பிட தொடங்க வேண்டியது. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் போய் வாழையில வெட்ட போகலாம்னு சொல்லி போயிட்டு இருந்தேன்.
காய்ஸ், நம்ம இப்போ இலை வெட்ட போயிட்டு இருக்கோம். வாழை இலை அதில் என்ன அன்னைக்கு இந்த இலை வெட்டும்.
அதுல இலை இல்லைல்ல,
மேலே இருக்கலானே, இன்னும் மேலே இருக்கலாம்.
எங்க நிக்கி? அதை எப்படி வெட்டுவா? எங்க நின்னு வெட்டுவாங்க?
அந்த இலைக்கு மேலே ஏறி வெட்டும்.
எட்டு போனது
எனக்கு எட்டாது. பார்த்தீங்கன்னா வாழை இலை ரொம்ப மேலே இருக்கனால இந்த வாழை இலையில வெட்ட முடியாது.
அதெல்லாம் நானும் சொன்னேன்.
நம்ம அடுத்து அங்கே நாங்கள் இருக்கு, அங்கே போவோம்.
கொலைய விட்டுரு, மீதியை வெட்டு.
இதுலேயே மூணு எடுத்துடலாம்.
மூணுல கூட இருக்கு, வெட்டு.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா வாழை இலையில சாப்பிட்டா தான் உண்மையிலே டேஸ்ட் தர மாட்டிருக்கும் பார்த்துருங்க. பழைய காலத்துலலாம் வாழை இலை மட்டும்தான் சாப்பிடவே செய்வாங்க. இப்போ தான் பிளாஸ்டிக் பிளேட்டு பிளாஸ்டிக் தட்டுன்னு சொல்லி கொண்டு கேவலப்படுத்திட்டு இருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தட்டு சாப்பிட்டுட்டு நம்ம சும்மா அப்படியே தோட்டத்திலே போட்டு போயிடுவோம். அதை இன்னொரு ஆள் வந்து க்ளீன் பண்ணி அவங்களுக்கு தேவையில்லாத வேலை. அது
நம்ம இலையை வெட்டிட்டு வந்தாச்சு.
நான் தோத்துக்குன்னு கேட்டேன், நீ சைடிஷாவே தின்னு முடிச்சிட்டியே.
இலையில சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும், புரியுதா? இந்த பிளேட்டு இலையெல்லாம் சாப்பிட்டா செட் ஆகுது. இலையில சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியாட்டு ஒரு நல்லாயிருக்கும்.
திருப்திகரமா இருக்கும்.
ரெண்டாவது ரவுண்டு பொரிச்சு முடிஞ்ச உடனே சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லிட்டாவ. நாங்கள் உடனே டார்பாலாம் எடுத்து கீழே விரிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிட்டா தான் தர மாட்டிருக்கும்னு சொல்லி விரிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்துட்டோம். ஆனால் இந்த சைடு பார்த்தா ரொம்பவே அதிகமாட்டு வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நம்ம அண்ணன் வேற டார்பால் எடுங்கள இந்த சைடு போலுங்கள நிழலாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பறக்கிட்டு இந்த சைடு போயிட்டு இருந்தோம். ஒரு ஆள் கூட டார்பால கூட கீழே போடுறது போலவே இல்லை. அவன் அவன் டார்பால அவன் அவன் கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டு இருந்தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிலாட்டு தான் இருந்துச்சு. ஒரே ஒரு சைடு மட்டும் தான் நல்லாவே நிழலாட்டு இருந்துச்சு. நல்லா நிழலாட்டு இருக்கக்கூடிய சைடை பார்த்து டார்பால விரிக்க ஆரம்பிச்சிட்டோம். விரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் மாதிரிலாம் ஃபாஸ்ட்டாட்டு கீழே உட்கார ஆரம்பிச்சிட்டாவ. டார்பால் பார்த்தீங்கன்னா பாதி பாதியாட்டு தான் இருந்துச்சு. ஒரே டார்பாலாட்டு இல்லை, மொத்தமாட்டு சைடோரமாக விரிச்ச ஆரம்பிச்சிட்டு நான் டார்பாலில் போய் ஃபாஸ்ட்டாட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு கொலை பசியாட்டு இருந்துச்சு. அதான் ஃபர்ஸ்டே போய் உட்கார்ந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அவிச்ச முட்டை வச்சுட்டு இருந்தாவ. ஃபர்ஸ்ட் எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிடுறது உண்மையிலே வேற லெவல் வைபாட்டு தான் இருந்துச்சு. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் முட்டை தயிர் எல்லாம் வேற வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து ஒரு ஒரு ஆளுக்கா வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம அண்ணன் வேற எல்லாருமே நல்லா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி சோறாலே வச்சுட்டு வர பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இறைச்சி துண்டெல்லாம் வேற வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் வர எங்க அண்ணன் ரொம்பவே கொலை பசியாட்டு இருக்குன்னு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு வாங்கினேன் அப்படி சொன்ன உடனே இருள பொறுமையாட்டு எல்லாத்துக்கும் வச்சுட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ரெண்டு அப்பா சோறு எடுத்து வச்ச உடனே அப்பா சோறு வச்சா திரும்ப சாப்பிட தொடங்கிடலாம்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கோடா துண்டெல்லாம் வேற நம்மளுக்கு ஒரு 4 துண்டு கிட்ட வச்சுட்டாவ. ஆப்போசிட்ல பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு வேற இறைச்சிடக்கூடிய முளை வச்சு சோறுலாம் பிறகு திங்க ஆரம்பிச்சிட்டானா. நம்ம அண்ணன் வேற ஒரு ஒரு ஆளுக்காக ரெண்டு துண்டு ரெண்டு துண்டாட்டு வச்சுட்டு இருந்தாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிறதுக்கு இடமே இல்லை. அவங்க செகண்ட் ரவுண்டு நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக இருந்து சாப்பிட தொடங்கிட்டோம். தயிருளி முட்டை சோறு எல்லாமே வச்சு முடிச்ச பிறகு எல்லாருமே சேர்ந்து இருந்து வான்கோழிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மொத்தமாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வட்டை வட்டையை தூக்கி கொண்டு வச்சுட்டாவ.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிரட்டை ஆப்பையில் ஒரு ஒரு ஆப்பை வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் எங்க அண்ணன்ட்ட கொஞ்சம் அதிகமாட்டே வைங்கன்னு எனக்கு அப்படி சொல்லிட்டேன். இருள வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய ஆப்பை ஃபுல்லாக எடுத்து நம்மளுக்கு வச்சாவ. நம்மளுக்கு ஒரு சிரட்டை ஆப்பை நிறைய இறைச்சி எடுத்து வச்சாவ. பார்க்கும்போதே சும்மா அடிபொலியாட்டு இருந்துச்சு. நானும் ஃபாஸ்ட்டாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நானும் வந்து சோறு கூட இறைச்சி வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு மக்களே. உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு டேஸ்ட்டு. வான்கோழி டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு தான் முதல் தடவை சாப்பிட்ருக்கேன். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா மட்டன் போலவே தான் இருந்துச்சு. டேஸ்ட் உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு. நீங்களும் வான்கோழி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் கொடுங்க மக்களே. கடைசியாட்டு எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு வைப் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியாட்டு நம்ம அண்ணன் மாதிரிலாம் ரெண்டாவது ரவுண்டு சாப்பிட தொடங்கியாச்சு. உண்மையிலே டேஸ்ட் எல்லாருமே அட்டகாசமாட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தாவ மக்களே. உண்மையிலே பார்த்தீங்கன்னா வான்கோழி டேஸ்ட் உண்மையிலே தர மாட்டு இருந்துச்சு, அட்டகாசமாட்டு இருந்துச்சு மக்களே. என்னால் நம்பவே முடியல. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பிளானை போட்டு வான்கோழி சமைச்சு சாப்பிடுங்க மக்களே. உண்மையிலே டேஸ்ட் தர மாட்டு இருக்கும். நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.